சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Bihar ல நடைபெற்றிருக்க சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு எதிராக Rahul Gandhi ஒரு யாத்திரையை மேற்கொண்டிருக்கிறாரு. அந்த யாத்திரையில இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் இணைந்திருக்காரு. இந்த யாத்திரை எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், அது இந்திய அளவில் என்ன அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை விரிவாக பேசுறதுக்காக நம்மளோட தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸோட தலைவர் ஹசீனா சையத் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மேம் மேம் இன்றைக்கு Rahul Gandhi யோட ஓட்டர் அதிகார் யாத்திரையில முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் இணைஞ்சிருக்காங்க.
வணக்கம்.
ஆனால் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் எல்லாமே நாங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப கிளியராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதிர்கட்சிகள் தான் தேவையில்லாமல் இதில் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு வருது. தேர்தல் ஆணையத்தோட இந்த கருத்தை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க முதல் கட்டமாக?
தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான். நம்ம நாட்டுல வந்து அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். ஆர்பிஐ மாதிரி, சிபிஐ மாதிரி, ஐடி மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன். தேர்தல் ஆணையத்தை எப்படி ஒரு அரசியல் ரீதியா உபயோகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்குலாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கு ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக ஆட்சி அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது வந்து ஒரு தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெளிப்படைத்தன்மையை வந்து அவர்கள் இழந்து விட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்த கேட்டாலுமே வந்து அவங்க குடுக்கறது இல்ல, எதிர்கட்சிகளுக்கு கோஆபரேட்டே பண்றது கிடையாது. ஒரு ஓட்டர் லிஸ்ட் நம்ம கேட்கிறோம், அது ஆல்ரெடி நெட்ல வந்து ஆன்லைன்ல ப்ராப்பர் ஃபார்மேட்ல அவைலபிள். ஆனா அதை வந்து நெட்ல இருந்து கொடுக்க மாட்டாங்க, டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஒரு ப்ராப்பரா சிஸ்டமேட்டிக்கா கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேட்டோம்னா பெரிய பெரிய பவுண்டட் புக்ஸா தான் கொடுப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்து கேமராஸ் வந்து ஒர்க் பண்றதே கிடையாது.
ம்.
வித் ப்ரூஃபோட, அதாவது வந்து ஆதாரங்கள், அத்தனை ஆதாரங்களும் வச்சுக்கிட்டு நாங்க உள்ள ஒன் பை ஒன் ரூம்ல வந்து உட்காந்துட்டு ஒன் டு ஒன் உங்களுக்கு வந்து நாங்க சேலஞ்ச் பண்ணிட்டு இல்ல. எங்களுடைய தலைவர் Rahul Gandhi அவர்கள் வெளிப்படையா மக்கள் முன்னாடி போய் எங்க கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு நாங்க உங்களை சேலஞ்ச் பண்றோம். அது பொய்யா இருந்தா நீங்க ப்ரூஃப் பண்ண வேண்டியது தானே. அதுல ஒரு பர்சன் கூட பொய் கிடையாது. ஒரு பத்துக்கு பத்து வீட்டுல கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல ஆஹ் ஓட்டாள வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி பாசிபிள்? அப்புறம் நிறைய இடத்துல நீங்க மகாராஷ்டிரா இந்த மாதிரி இவங்க ஜெயிக்கிற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா இவங்க ஜெயிக்கிற அந்த மார்ஜின் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு மார்ஜின்ல ஜெயிக்கிறாங்க.
ம். ம்.
எப்படி அது பாசிபிள்? இது ஒரு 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 சில இடத்துல வந்து பத்தாயிரத்துல இருந்து பதினோராயிரம் வாக்குகள் வந்து ரிப்பீட் ஆகுது. அந்த வாக்காளர்களோட பெயர்கள் வந்து ரிப்பீட் ஆகுது. சோ இந்த மாதிரி நாங்க ஓப்பனா உங்களுக்கு சேலஞ்ச் கொடுக்குறோம். நாங்க வந்து உள்ள ரூம்ல உட்காந்துட்டு உங்களுக்கு சேலஞ்ச் கொடுக்கல, ஓப்பன் சேலஞ்ச். பத்திரிகை நீங்க எந்த பத்திரிகையாளர்களை மோடி அவர்கள் சந்திக்கவே மாட்டாரோ, பிரஸ் மீட்டே கொடுக்கறதுக்கு பயப்படுறாரோ, கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தாண்டி பத்திரிகையாளர்கள் சந்திப்பு அப்படிங்கறத வந்து டெலிபிராம்டரை வச்சுட்டு அவர் ஒரு மூணு நாலு தரம் தான் பண்ணியிருப்பாரு. ஆனா எங்களுடைய தலைவர் Rahul Gandhi அவர்கள் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு ப்ரூஃபோட உங்களுக்கு கம்ப்ளீட் டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க.
ம்.
அதுல வந்து போயிருந்தா நீங்க ப்ரூஃப் பண்ண வேண்டியதானே.
ப்ரூஃப் பண்ண முடியாதுல்ல. நாங்க மக்களிடமெல்லாம் போய் கூறுகிறோம்.
ம்.
மக்கள் கேக்குறாங்களா உங்களை கேள்வி? கேள்விக்கு உங்களுக்கு பதில் இருந்தா பதில் சொல்லுங்க.
ஆனா இறந்தவர்களோட பட்டியலையோ இல்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆனவங்களோட பட்டியலையோ டூப்ளிகேட்ஸை மட்டும் தான் நாங்க வந்து நீக்கிறோம், மற்றபடி இந்த எல்லாம் கரெக்டா இருக்கு. இப்ப முந்தா நேத்து கூட கிட்டத்தட்ட ninety eight point two percent of the electors வந்து நாங்கள் கரெக்டாக கொண்டு வந்துட்டோம், அதாவது வாக்காளர் பட்டியலுக்குள்ள கொண்டு வந்துட்டோம், மீதி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு நாங்கள் இணைச்சிப்போம் அப்படின்னு தான் தேர்தல் ஆணையம் சொல்லுது. நாங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கோம்னு கூட அவங்க கிளைம் பண்றாங்க.
ஒரு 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 பத்துக்கு பத்து வீட்டுல எப்படிங்க நானூறுக்கு மேல ஆள் இருக்க போறாங்க? அது எப்படி? அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க?
ம்.
அதுக்கு எதிராக பதில் உண்டா? வாக்காளர் அட்டையால வச்சுட்டு தானே காமிக்கிறோம்.
ம்.
ஒரே பூத்துல இருக்கிற வாக்காளர் எப்படி நாலு அஞ்சு ஆறு பூத்துல இருக்க முடியும்? அதுக்கும் ஆதாரங்கள் நாங்க குடுக்குறோம்ல.
ம்.
அதாவது வந்து ஏதோ ஒரு சப்பக்கட்டு பேசிட்டு இருக்க கூடாது. இந்த நாட்டோட ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்கு சுப்ரீம் கோர்ட், தேர்தல் ஆணையம், ஆர்பிஐ, சிபிஐ, ஐடி அப்படின்ட்டு பல இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒரு நாட்டோட மெக்கானிசம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் நம்மளோட ஜனநாயக நாட்டுல மக்களுடைய உரிமைகளை வந்து காப்பாத்துறதுக்காக உங்களுக்கு வந்து ஒரு சில ரோல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து ஒரு பியூரோக்ரஸி, ஒரு ஆபீசர்.
ம்.
இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் இருக்கலாம், நாளைக்கு எந்த கவர்மெண்ட் வேணாலும் வந்துடலாம். ஆனா அந்த மக்களோட உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு.
ம்.
அதை விட்டுட்டு நீங்க ஒரு அரசியல் கட்சி மாதிரி செயல்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு சாதகமா, அதனால ஒரு தேர்தல் ஆஹ் வா ஒரு எம்எல்ஏவா கூட ஆக தகுதி இல்லாதவர் இன்னைக்கு பாரத பிரதமர் ஆயிருக்காரு அப்படின்னா அது உங்களோட மேம்போக்குத்தனமான கா ஆஹ் மெத்தனத்தனமான காரணமா, இல்ல நீங்க வேணும்ட்டே இது ஒரு கூட்டு சதி செய்கிறீர்களா?
ம்.
நீங்க இல்ல நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி கட்சியா? பாஜக வந்து எந்த கட்சியும் பெருசா எங்களுக்கு கூட்டணி வேண்டான்றாங்க. ஏன்னா கூட்டணியில வந்து ஒன்லி தேர்தல் கமிஷன் மட்டும் இருந்தா போறோம் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கிறதுக்கு அத்தனை ஆதாரமும் இருக்கு. கோர்ட்ல கேசஸ் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு. கூடிய விரைவில் தேர்தல் கமிஷனோட தோலை ஏற்கனவே உரித்து காமிச்சு விட்டோம். கண்டிப்பா தேர்தல் கமிஷன் வந்து இதற்கான பொறுப்பை ஏற்று இப்ப ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக வந்து ஆட்சி கலைக்கப்பட வேண்டும், மீண்டும் தேர்தல் நடக்க வேண்டும். இது வந்து காங்கிரஸ்க்கான மேண்டேட். மக்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு கொடுத்த மேண்டேட்டோட ஒரு ஆட்சியை வந்து தட்டி பறித்து பொய் பேசி பித்தலாட்டம் செய்து இன்று பாஜக ஆண்டு கொண்டிருக்கிறது.
ம்.
மக்கள் என்றோ பாஜகவை நிராகரித்து விட்டார்கள். எம்எல்ஏ ஆக கூட தகுதி இல்லாதவர் ஒரு பாரத பிரதமராக இருக்கின்றார் என்ற ஜனநாயக நாட்டில் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது. மக்கள் இதை ரசிக்க போவதே இல்லை. நீங்க ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கொடுங்கோல் ஆட்சி, பத்தாண்டு காலமாக நீங்க செய்து கொண்டிருந்த அத்தனை கொடுங்கோலுக்கும் வந்து உங்களுக்கு ஆஹ் பதில் கிடைத்து விட்டது.
ம்.
உங்களை வந்து மக்கள் ஆட்சியிலிருந்து என்றோ நிராகரித்து விட்டார்கள்.
இப்ப இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுறது வேணா தேர்தல் ஆணையத்தோட பொறுப்பா இருக்கலாம். ஆனா அதை சரிபார்க்கிறதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்டோட மாநில அரசோட ஊழியர்கள் தானே. அது அங்கதானே தவறு நடந்திருக்க முடியும். இப்ப நீங்க டைரக்டா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை நீங்க குற்றம் சாட்டுறதுன்னா, இப்ப கர்நாடகால காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்கு, அங்கேயும் தான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அங்க நடக்கிற தொகுதி
தானே அதுதானே அங்க டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. அவங்க வந்து ஆன்லைன்ல குடுக்க மாட்டேன்றாங்க ஓட்டர் லிஸ்ட்.
ம்.
ஆன்லைன்ல ஓட்டர் லிஸ்ட் கொடுத்தாங்கன்னா
இல்ல அங்க இருக்க காங்கிரஸோட பிஎல்ஓ பிஎல்ஏஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இதெல்லாம் எப்படிங்க பண்ண முடியும்? என்ன எதனா பாசிபிள் இருக்கா?
நீங்க பாருங்க, ஒரு ஒரு ஆன்லைன்ல ஒரு சிஸ்டம்ல இத்தனை கோடி மக்களை எங்கன்னா பிஎல்எஸ் உட்காந்துட்டு மெக்கானிக்கலா செக் பண்ண முடியுமா?
ம்.
முடியுமா சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பூத்தை கூட செக் பண்ணி முடிக்க முடியாதுங்க.
ம்.
ரெண்டு பிஎல்எஸ் தான் இருப்பாங்க ஒரு இடத்துல.
ம்.
ஒரு ஒழுங்கா டிஜிட்டலைஸ்டா கொடுத்தாங்கன்னா ஒரு ப்ரோக்ராம ரன் பண்ணா முடிஞ்சு போச்சு. எத்தனை வாக்காளர்கள் ரிப்பீட்டட் ஆயிருக்காங்கன்னு தெரியும்.
ம்.
பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்கிறதுனாலதான் அவங்க டிஜிட்டலைஸ்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
இவ்வளவு இவ்வளவு பெரிய புக்கை எப்படி பிராக்டிக்கலா பார்த்து முடிக்க முடியும்? உங்களால முடியுமா?
ம்.
ஒரு நான் உங்களுக்கு ஒரு வாக்காளர் புக் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களால ஒரே நாள்ல முடிச்சிட முடியுமா? எத்தனாயிரம் பூத் இருக்குங்க, எத்தனை லட்சம் பூத் இருக்கு. ஒரு ஒரு பூத்துக்கும் அப்படி இருக்கு வாக்காளர் பட்டியல்.
ம்.
Simply impossible. நூறாண்டு காலம் ஆனா கூட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை எம்ப்ளாய் பண்ணி பண்ண கூட முடியாது. ஏன் நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க?
ம்.
திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி டிஜிட்டலைஸ்டா உங்ககிட்ட இருக்குல்ல, கொடுக்க வேண்டியதானே. நிறைய இடத்துல போட்டோஸ் கிடையாது, நிறைய இடத்துல பிக்சர்ஸ் கிடையாது, நிறைய இடத்துல ரிப்பீட்டட்.
ம்.
மாட்டி போன்றதுனாலதான் கொடுக்கறதுல கொடுத்துதான் பாருங்களேன். நாங்க செக் பண்ணிட்டு ப்ரோக்ராம் ரன் பண்ணிட்டு நாங்க எத்தனை ப்ரூஃப் உங்களுக்கு ஆதாரங்கள் தரோன்ட்டு. என்ன பயம் உங்களுக்கு?
மேம், இப்போ டெலிட்டட் லிஸ்ட் எல்லாத்தையும் எலெக்ஷன் கமிஷன் வந்து லாஸ்ட் வீக் வெளியிட்டாங்க.
கொடுக்க வேண்டியதுதானே.
அதில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து என்ன எதை என்ன காரணத்துக்காக டெலீட் பண்ணோம் அப்படின்ற லிஸ்ட் முதற்கொண்டு வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு டேட்டா வெளியாயிருக்கு. ஒரு தேர்ட்டி சிக்ஸ் அசம்பிளி கான்ஸ்டியூயன்சிஸில் மட்டும் ஒரு ten point six three lakh கேண்டிடேட்ஸை ஓட்டர்ஸை வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த தேர்ட்டி சிக்ஸில் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து பாஜக ஜேடியூ கூட்டணி இருக்கிற தொகுதியில் தான் போயிருக்கு. அப்படின்னா மேக்சிமம் அவங்க இருக்கிற தொகுதிகள் தான் டெலீட் பண்ணியிருக்காங்க. இதை காங்கிரஸை மட்டுமே டார்கெட் பண்ணி இதை கிரியேட் பண்றாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க இதெல்லாம் சிம்பிள் மேக்ஸுங்க. அவங்க வந்து காமிக்கிற டேட்டாஸ் எல்லாம் வந்து அப்போ ஒரு டேட்டா, இப்போ ஒரு டேட்டா, எல்லாமே பொய், எல்லாமே பித்தலாட்டம்.
ம். ம்.
நாங்க என்ன கேக்குறோம்னா, டிஜிட்டலைஸ்டா ஒரு ரெக்கார்ட் வச்சிட்டு இருக்கீங்கன்னா அது என்ன உங்க வீட்டு சொத்தா?
ம். ம்.
கவர்மெண்டோட சொத்துங்க, இந்த நாட்டோட சொத்து. அண்டர் ஆர்டிஐ கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றீங்க, கேண்டிடேட் கேட்டாலும் அந்த தொகுதியில ஜனநாயக ரீதியா நிக்க போற கேண்டிடேட் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம். ம்.
தேர்தல் டிக்ளேர் ஆகி அங்க கேண்டிடேட்டா அனௌன்ஸ் ஆயிட்டு மக்களை சந்திக்க போற கேண்டிடேட் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றீங்க. இது என்ன பொக்கிஷமா? கோஹினூர் டைமண்டா? நீங்க தேர்தல் ஆணையம் கொடுக்க வேண்டியதானே, கொடுக்க வேண்டியதானே.
அவங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்றாங்க மேம். டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து பிரைவசியை பாதிக்கும்னு சொல்றாங்க.
என்ன பிரைவசி பாதிக்குங்க? அதுல என்ன டெலிபோன் நம்பரா இருக்கு? கேண்டிடேட்டுங்க. இப்ப நீங்க ஒரு இடத்துல எம்எல்ஏ கேண்டிடேட்னா நீங்க கேண்டிடேட் தெரியாம போய் எப்படி ஓட்டு கேட்க முடியும்?
ம். ம்.
உங்களுக்கு அத்தனை அதிகாரமும் இருக்கு.
ம்.
ஓட்டர் லிஸ்ட கிளைம் பண்ணி வாங்குறதுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு அத்தனை அதிகாரமும் உண்டு ஜனநாயகத்துல.
ம்.
எந்த வாக்காளர் கிட்ட போய் நம்ம மக்கள் பணி செய்ய போறோமோ அந்த மக்களை வந்து தெரிந்துக்கக்கூடிய அத்தனை அதிகாரமும் அங்க இருக்கக்கூடிய கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கேண்டிடேட் உண்டு. கேண்டிடேட் கேட்டாலும் கொடுக்கறது இல்ல.
ம்.
இதுல என்ன பிரைவசி போக போகுது? கேண்டிடேட்டுக்கு தெரிஞ்சுதானே ஆகணும். மக்கள் பணி மக்கள் பணி செய்ய வரக்கூடிய மக்கள் சேவகர்களுக்கு எந்த மக்களுக்கு நம் தொகுதி மக்கள் அப்படின்னு தெரியாம எங்க பக்கத்து வீட்டு மக்கள், பக்கத்து ஊர் மக்களுக்கு அப்ப சேவை பண்ண முடியும்?
நம்மளோட தொகுதி மக்கள் யாருன்னு தெரியணும்ல. அந்த டீடைல்ஸ் அண்ட் டேட்டா கவர்மெண்ட் கிட்ட தானே உண்டு. கவர்மெண்ட் அதை கொடுக்கணும்ல. ஜெயிச்ச அப்புறம் கூட கொடுக்கறது இல்ல, ஜெயிக்கிற முன்னாடியும் கொடுக்கறது இல்ல, ஜெயிக்கிற அப்புறம் கூட கொடுக்கறது இல்ல. தோத்து போனாலாவது பரவாயில்ல, ஜெயித்த பிறகு கூட அந்த டிஜிட்டலைஸ்ட் அவங்க கிட்ட இருக்க எலெக்ஷன் கமிஷனோட அந்த ஓட்டர் லிஸ்ட் ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு அந்த அந்த ஒரு ரைட்ஸ் வந்து நிராகரிக்கப்படுகிறது. ஆர்டிஐல கேட்டா கூட கொடுக்கறது.
இப்போ இந்தியா கூட்டணி இது எல்லாத்துக்கும் சார் ஆதரவா நின்றுட்டு இருக்காங்க. Bihar எலெக்ஷன்ல வின் பண்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
Bihar எலெக்ஷன், மகாராஷ்டிரா எலெக்ஷன் நாங்க தோத்து போனப்பவே இந்த ஃபர்ஸ்ட் அஜெண்டாவை ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல மத்திய பிரதேஷ் எலெக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சோம்.
ம்.
மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல இன்ஃபேக்ட் நானே ஒரு லோக்சபாக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஏஐசிசி சார்பாக, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சார்பாக பொறுப்பாளரா இருந்திருக்கேன்.
ம். ம்.
ராய்கட் அப்படின்னு படக்கூடிய தொகுதி. அங்க போய் பார்த்தா மக்கள் ஒரே எதிர்ப்பலை. ஆனா ஜெயிக்கிறத பார்த்தா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறாங்க.
ம்.
அப்போதே எங்களுடைய அப்சர்வர்ஸ் எல்லாருமே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்கோம். எங்க எல்லாருக்குமே அப்போதே டவுட்ஸ். நாங்க அப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. Bihar எலெக்ஷனுக்காக எல்லாம் ஸ்டார்ட் பண்ணல. இது போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த அஜெண்டா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா போயிட்டு இருக்கு.
இந்த பதவி நீக்க மசோதா பத்தி உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன் மேம். இந்த ஓட்சோரியை வந்து திசை திருப்பறதுக்காக தான் அந்த பதவி நீக்க மசோதா ஒன் தேர்ட்டி அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு நான் ஒரு குற்றச்சாட்டு.
அது அவங்க கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா பாதி பேர் அவங்க கட்சியில இருந்தே பதவி நீக்கப்பட வேண்டுங்க. அமித்ஷா அவர்கள் மூணு மாசம் ஜெயில இருந்திருக்காரு. அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னு தெரியல எனக்கு. சோ அதனால இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு டைவர்சிஃபைங் டாக்டிக்ஸ். இது ஒரு ஒரு விஷயம் வந்து பத்திட்டு நடந்துச்சுன்னா இன்னொரு விஷயத்த கொண்டு வருவாங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கு ஒதுக்கீடு மசோதாவை வந்து நிறைவேற்றிட்டாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களான்னா கிடையாது.
இல்ல மேம், இன்னொரு ஃபைவ் இயர்ஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதா சொல்றாங்களே மேம்.
பண்ணட்டும். அவங்க பண்ற காலத்துல அவங்களோட கட்சியில இருந்து தான் நிறைய பேர் பதவி விலக வேண்டிய வேண்டும். முக்கியமா அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும்.
ஓகே, இல்ல பிரதமர் அவர்களிடம் சேர்த்திருக்காங்க அப்படின்னு கிரண் ரிஜிஜு எல்லாம் ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு.
பிரதமர் அவரையும் சேர்த்துக் கொள்ளதான் வேண்டும். அவர் வந்து ஒரு ஜனநாயக சர்வன் தானே, பிரதம மந்திரி தானே அவரு.
ம்.
பிரதம மந்திரி அப்படின்னா the first minister.
ம்.
பிரதம அப்படின்னா முதல் முதல் முதல்வர் அப்படின்ற அர்த்தம். அப்ப அவரும் ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து அவர் எலெக்ட் ஆகப்பட்ட ஒரு பிரதம மந்திரி தானே.
ம்.
அப்ப அவரையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன, அவரும் அண்டர் கான்ஸ்டிடியூஷன் தானே.
ம்.
அவரு என்ன கான்ஸ்டிடியூஷனுக்கு அப்பாற்பட்டவரா? அவரும் சேர்க்கப்பட வேண்டியவர் தானேங்க. ஜனநாயக ரீதியா தானே எலெக்ட் ஆகப்படுகிறார். அவர் என்ன வானத்துல இருந்தா உதிக்கிறாரு? மக்கள் தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. So he is part of the system.
ம்.
So he should be in the system. Our part of the system போது அவரையும் எப்படி சேர்த்துக்கிட்டா அதுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் ஜனநாயக ரீதியா எலெக்ட் ஆகப்பட்ட ஒரு எம்பி, அதுக்கப்புறமா ஒரு பிரதமர், அவ்வளவுதான்.
சரி, ஓகே மேம். இப்போ தமிழ்நாட்டுக்கு வருவோம் மேம். இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த யாத்திரையில பங்கேற்றதுனால என்ன பாதிப்பு ஏற்படும் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும்? அதாவது காங்கிரஸ் DMK அலைன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ வந்து Vijay அவர்கள் வந்ததுனால Vijay யும் காங்கிரஸும் போற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ முதலமைச்சர் Rahul Gandhi யோட யாத்திரையில பங்கேற்றது மூலயமா இந்த கூட்டணி வந்து சீல் பண்ணிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
எங்களுடைய கூட்டணி உறுதியாக இருக்கிறது.
ம்.
சட்டமன்றத்திலும் எங்களுடைய மேலிடத்தோட இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் அது தொடர செய்யக்கூடிய அத்தனை ஆஹ் உறுதித்தன்மையும் இருக்கு. நாங்க பாராளுமன்றத்திலும் எங்களுடைய கூட்டணி வந்து ரொம்ப வெற்றி கூட்டணியாக தான் இருக்கு.
ம். ம்.
நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மட்டுமல்ல, பல மாநிலங்களுடைய முதல்வர்கள் வந்து இந்த இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் இந்த ஓட் சோரி, அதாவது ஓட்டு திருட்டை எதிர்த்து Rahul Gandhi ஜியோட இந்த பயணத்தில், நடைப்பயணத்தில் அவர்கள் எல்லாருமே வந்து இணைந்துள்ளார்கள்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு எட்டு மாதத்தில் தேர்தல் வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். முக்கியமா தமிழ்நாடு ஓரளவுக்கு நம்ம சேஃபா தான் இருக்கும். இவங்க வட இந்தியர்களை கொண்டு வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்ல பெரிய அளவு வந்து இவங்க இன்சர்ட் பண்ண முடியறது இல்லை.
ம்.
ஆனா திருப்பூர், கோயம்புத்தூர் இங்கெல்லாம் வந்து வட இந்தியால இருந்து வந்து வேலை செய்யக்கூடிய பிஹாரிகளை வந்து அவர்கள் நிறைய நம்மளோட மாநிலங்கள்லயே வந்து ஆட் பண்ணிருக்காங்க லிஸ்ட. சோ அதெல்லாம் எடுத்து ஒரு ஸ்க்ரூட்டனைசேஷன் போயிட்டு இருக்கு.
ம்.
அவங்களுக்கு இரண்டு இடத்துல ஓட்டு இருக்கா, Bihar லயும் இருக்கா, இங்கேயும் இருக்கா. ஆனா தமிழ்நாட்டுல இது அதிகப்படியா வந்து வாய்ப்பு இல்லைன்னு ஏன் அப்படி பார்த்தா, நம்மளோட பூத்துல உட்காரக்கூடிய நம்மளுடைய தமிழ் மக்களுக்கும் அந்த ஹிந்திக்காரங்களுக்கும் வந்து அவங்களோட ஆக்சென்ட் அவங்க பேசும்போதே அவங்க அவங்களுடைய உடல் அமைப்பில இருந்தே அவர்கள் வட இந்தியர்கள் அப்படின்னு தெரிஞ்சிடும்.
ம்.
அதனால அவர்களை ஈஸியா நம்ம புடிச்சிட முடியும். அதுதான் வந்து வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். ஏன் ஓரளவுக்கு நம்ம தென்னிந்தியால நாங்கள் ஜெயித்து கொண்டு இருக்கிறோம்னா, அது கர்நாடகம் ஆகட்டும், இல்ல ஆந்திரா ஆகட்டும், இந்த தெலுங்கானா ஆகட்டும், தமிழ்நாட்டுல ஆகட்டும், இவங்க அவங்க கொண்டு வரக்கூடிய இந்த உத்தரப்பிரதேசத்துல இருந்து உத்தரகாண்ட்ல இருந்து கூட வரக்கூடிய வட இந்தியர்கள் எல்லாம் நம்ம சீக்கிரமா கண்டுபிடித்துறதுனால அவங்களால இங்க இது மேஜரா பண்ண முடியல. சோ அதனால இந்த வாட்டி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி மைக்ரண்ட் இடம்பெயர்ப்பு பண்ணி நம்மளோட ஊர்ல வேலை செய்து கொண்டிருக்கவர்களே வந்து அவங்க இன்னைக்கு இந்த வாட்டி வந்து ஓட்டர் லிஸ்ட்ல ஆட் பண்ணிருக்காங்க.
ம்.
பட் இது மாதிரி டபுள் என்ட்ரி இருக்கா அப்படிங்கறத செக் பண்றதுல எங்களோட பிஎல்எஸும் பூத் ஏஜென்ட்ஸும் வந்து அதிகப்படியா இன்வால்வ் ஆகி அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி டபுள் என்ட்ரி இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்க டெலிஷன் போட்டுறாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு சவால்கள்லாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல ஆஹ் திமுக காங்கிரஸ் கூட்டணி சந்திக்கவிருக்கிறது.
ம்.
அதை எப்படி வந்து நாங்கள் தகர்த்தெறியலாம் அப்படிங்கிற வியூகத்தை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம்.
Vijay யோட பொலிட்டிக்கல் என்ட்ரியும் அவரோட கூட்டணி சப்போஸ் ஆஃபர் பண்ணாங்கன்னா நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க அதை?
Vijay அவர்கள் என்றுமே காங்கிரஸை விரும்பக்கூடிய ஒரு தலைவராக தான் இருந்திருக்காரு.
ம்.
ஆஹ் இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுலயே அவர் வந்து Rahul Gandhi ஜி அவர்களை சந்தித்திருக்கிறார்.
ம்.
எப்பவுமே வந்து அவர் காங்கிரஸை பெருசா விமர்சித்து பேசுவதில்லை. நீங்க அதை ஆஹ் நன்றாகவே கவனித்திருக்கலாம் அவர்களுடைய பேச்சிலையும்.
ம்.
கண்டிப்பா Vijay எங்களுடைய கூட்டணிக்கு வந்தா நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளதான் செய்வோம். ஏன்னா அவருடைய மைண்ட் செட் ஒரு செக்யுலர் மைண்ட் செட் தான். சோ அந்த ஒரு செக்யுலரிசம் மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு லீடரா, ஒரு யங் லீடரா நாங்க வந்து வரவேற்க தான் செய்வோம்.
ம். மேம், Vijay அவர்கள் உங்க கூட்டணிக்கு வரணுமா இல்ல அவர் சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணில தேர்தல் சந்திக்க போறாரு?
அதெல்லாம் இல்ல, அவர் எங்க கூட்டணிக்கு வரணும். வந்தாருன்னா ஏத்துப்போம்.
Vijay அவர்கள் கூட்டணிக்கு காங்கிரஸ் போகுமா?
நாங்களா போக மாட்டோம். அவர் வந்தா நாங்க ஏத்துப்போம்.
Vijay அவர்கள் வந்து Rahul Gandhi யை சந்திக்க வாய்ப்பு கேட்டதாகவும் ஒரு எழுபது சீட் வந்து பேரம் பேசுனதாகவும் சில தகவல்கள் வருது. அந்த தகவல்கள் கொடுத்துருங்க.
அதெல்லாம் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இல்லை. அவர் அதிகாரப்பூர்வமாக Rahul Gandhi அவர்களை சந்திக்கவில்லை. நாங்கள் எல்லாம் இளைஞர் காங்கிரஸ்ல இருக்கும்போது ஒரு தடவை சந்திச்சிருக்கார்.
ம்.
இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆகக்கூடிய வாய்ப்பை அவர் கேட்டிருக்கிறார்.
ம்.
அவரோட தந்தைக்கும் ராஜ்யசபா எம்பி சீட்டு கேட்டதாக அந்த அப்ப வந்து கூறப்பட்டது.
ம்.
அதனால ஏதோ வந்து வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அவரு Rahul Gandhi அவர்களை சந்தித்த ஒரு வரலாறு நான் அறியவில்லை.
ம்.
அது ரூமர் தான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஈஸி கேக் வாக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி மேம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஈஸி கேக் வாக்லாம் இது கிடையாது. இது வந்து ஒரு வின் வின் சிச்சுவேஷன் தான்.
ஆ.
எங்க கூட்டணிக்கும் இது டஃப் தான், அவங்க கூட்டணிக்கும் இது டஃப் தான்.
ஓகே.
ஏன்னா வந்து Vijay தனித்து போட்டிட்டா அவர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் எங்களோட கூட்டணியா இல்ல அந்த கூட்டணியுடைய வாக்கா அப்படிங்கிறது தான் வந்து இப்ப பெரிய சவாலா இருக்கிறது. அங்க பாஜக இருக்கிறதுனால சிறுபான்மையினரோட ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் கண்டிப்பா திமுக கூட்டணிக்கு தான் வரும். அது அவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக். முக்கியமா இஸ்லாமியர்கள் பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு ஓட்டே போட மாட்டாங்க.
ம்.
Vijay அவர்களுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறது தான் வந்து நம்ம போக போக பார்க்கணும். சிரஞ்சீவி கூட அவரு ஆந்திரால வந்து கட்சி ஆரம்பிச்சப்போ நிறைய பேர் வந்தாங்க. Vijay அவர்களுக்கு வந்த போயிரு வந்த மாதிரியே வந்தாங்க.
ம்.
பட் அவர்கள்லாம் வாக்காளர்கள் ஆயிட்டாங்களா அப்படின்னா கிடையாது.
ம். ம்.
அரசியல் வேறு, சினிமா வேறு. சினிமால வந்து Vijay பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். பட் அரசியல் அப்படின்ட்டு வரும்போது அதோட போக்குகளே வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
தலைவர் அப்படிங்கிறவரை பத்தி, ஐடியாலஜி அப்படிங்கிறத பத்தி மக்களுக்கு வந்து வேறு மாதிரி கண்ணோட்டம் இருக்கும். ஒரு தேர்தலுக்கு அப்புறமா தான் Vijay அவர்களோட ஸ்டாண்ட் என்னன்ட்டு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
கூட்டம் வருதுங்க, கூட்டம்லாம் ஓட்டாகுதா அப்படிங்கிறதுக்கு சிரஞ்சீவி தான் ஒரு பெரிய உதாரணம்.
இப்போ முதலமைச்சர் அவர்களை Vijay வந்து விமர்சிச்சாரு, அநாகரிகமா பேசினாரு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் இருக்கு. அது பத்தி நீங்க உங்களோட பார்வை என்ன மேம்?
அது மாதிரிலாம் பேசக்கூடாத ஒரு பெரியவர் அவரு. அதுக்கான அவருக்கு உண்டான அந்த அரசியல் நாகரிகத்தை அவர் பாதுகாக்க வேண்டும். நாகரிகமாக எதிர்கட்சி தலைவரை விமர்சிக்க வேண்டியதுதான், நாங்களும் தான் விமர்சிக்கிறோம். அது மாதிரி நாகரிகமான போக்கு இருந்தா மக்களிடையே வந்து ஒரு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு வந்து கரெக்டா இருக்கும்.
ம்.
மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வயதிலும் அவரை விட முதிர்ந்தவர். அவர் வந்து ஒரு பெரிய அராஜக அரசியல்வாதி எல்லாம் கிடையாது. மக்களிடம் போய் ஒரு ஆக்ரோஷமாலாம் நடந்துக்க மாட்டாரு. அவர் வந்து ஒரு தன்மையான, எல்லாருமே மதிக்கக்கூடிய ஒரு முதல்வராக இருக்கிறார். அந்த சேருக்கு அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மக்களால் எலெக்ட் பண்ணி அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சேருக்கும் அவருடைய வயதிற்கும் இவர் வந்து மரியாதை கொடுத்து பேச வேண்டும்.
ம்.
அப்படி இருந்தாதான் வந்து அதை மக்கள் ரசிப்பார்கள். இவருடைய இமேஜ்ன்னு ஒண்ணு இருக்குல்ல, யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசக்கூடாது.
ம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு சொல்கிறீங்க. ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வந்து சிங்க் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க கூட்டணி உங்களுக்கு எப்படி தெரியுது?
இல்ல, அது வந்து ஒரு மிரட்டப்பட்ட கூட்டணி. இவங்க மிரட்டி அவங்கள வச்சிட்டு இருக்காங்க. அதை எடப்பாடி அவர்கள் விட்டிருக்காரு. இந்த வரலாறு மன்னிக்காது.
ம்.
அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியை மன்னிக்க மாட்டாங்க. போன வாட்டி அப்படி விட்டதுனாலதான் நாலு சீட் அவர்கள் வர முடிஞ்சது.
ம்.
இப்போ மக்கள் வந்து ஒரு திராவிட மனப்போக்கோட இருக்காங்க. பட் நீங்க ஏன் இவங்களை கொண்டு வந்து உள்ள விடுறீங்க?
ம்.
வெளியில இப்ப நீங்களே சந்திக்க வேண்டியதானே தார் தேர்தல. உங்களுக்கே அந்த அளவுக்கு ஒரு தைரியம் கிடையாதா? நீங்க சந்திக்க வேண்டியதானே. போன வாட்டி நீங்க வந்து நிறைய நல்லது பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த வாட்டி நீங்களே உங்களோட மேண்டேட்டை கொண்டு போய் போக வேண்டியதானே. ஏன் மக்களுடைய அந்த நிம்மதியை கெடுக்குறீங்க? உத்தரப்பிரதேஷ், உத்தராகண்ட் இந்த மாதிரி இவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலத்துல மக்கள் எந்த அளவுக்கு ஜாதி மதத்துல வந்து மாட்டிக்கிட்டு அந்த மத மத பேதங்களை மாட்டிட்டு எப்படி கஷ்டப்படுறாங்க நீங்க பாக்குறீங்க. பெண்கள் எப்படி துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்ட்டு நீங்க பாக்குறீங்க. எந்த அளவுக்கு விலைவாசி அங்கெல்லாம் அதெல்லாம் பாதாளத்துல அப்படியே மக்களோட அந்த எக்கனாமி சரிந்திருக்கு அப்படின்ட்டு நீங்க பாக்குறீங்க. எந்த அளவுக்கு இந்த நாட்டோட சிறுபான்மையினரும் பட்டியல் இனத்தவர்களும் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்ட்டு நீங்க பாக்குறீங்க. அப்படியே அவங்களுக்கு நீங்க ஏன் சப்போர்ட் பண்றீங்கன்றதான் எங்களுக்கு புரியுது.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி மேம். இப்போ Bihar எலெக்ஷன் வரப்போகுது. ஆனால் தேஜஸ்வி யாதவ் அவர்களை வந்து சிஎம் ஃபேஸாக நீங்கள் இன்னும் Rahul Gandhi சொல்லலை அப்படின்னு பாஜக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதாவது அந்த கேள்வியை வந்து ஒரு மாதிரி டாட்ஜ் பண்ணிட்டு போயிட்டாரு, தவிர்த்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
எங்களோட கட்சி கோட்பாடு எப்பவுமே நாங்க சிஎம் கேண்டிடேட் சொல்லி நாங்க கண்டெஸ்ட் பண்றது கிடையாதுங்க. அவரு வேற கட்சி, எங்க கூட்டணியில இருக்காரு. அவரு சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றதா வேண்டாமான்னுட்டு அவர் கட்சி தான் முடிவு பண்ண முடியும். ஒரு கட்சியோட உட்கட்சி விவகாரத்துலலாம் நாங்க போய் தலையிட முடியும்.
இல்லை, உங்க கூட்டணி சார்பாகவே நீங்க தேஜஸ்வி யாதவ் தான் இப்போ அங்கே டெபுட்டி.
கூட்டணி சார்பால எப்பவுமே வந்து முதல்வரை அறிவிக்கக்கூடிய கலாச்சாரம் எங்களுடைய கலாச்சாரம் அல்ல.
ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம், உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு. Thank you ma'am.